ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். WHO, world health organisation, அவங்க சொல்லியிருக்காங்க 1935லே 3 குணப்படுத்த முடியாத கொடிய நோயின்னு சொல்லி. ஒன்று HIV, இன்னொன்று கேன்சரு, இன்னொன்று மெயினு குடி நோயாளி. இதை மூணையும் குணப்படுத்துறதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லியிருக்கு. ஆனால் ஹெச்ஐவிக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்க, கேன்சருக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு முடிவே இல்லை, இது கண்டே பிடிக்க முடியல. இதுக்கான மாத்திரை போட்டாலும் அவனோட மைண்டு சம்மந்தப்பட்டது தான். அவனுக்கு எதை கொடுத்தாலும் குடிப்பான், குடிக்கிறவன் குடிச்சுட்டு தான் இருப்பான். அதுதான் அதை வந்து குடிகாரன் வந்து எப்போதுமே வந்து பசியோடு இருக்கவே கூடாது. கரெக்டாக அந்த டயத்துக்கு சாப்பிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. பசிக்கிற அளவுக்கு பசிச்சுன்னா டக்குன்னு சாப்பிட்றணும். அந்த டயத்துக்கு கரெக்டாக சாப்பிடணும். வெறும் வயிற்றா போடக்கூடாது, சாப்பிட்டு ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் குடிச்சுப்புட்டு இப்படி ஊர்களில் எப்படி பண்ணுறது, இப்படி நடமாடுறது பண்ணுறது, அவனுக்குள்ளேயே தனக்குத்தானே பார்த்தீங்கன்னா ஒரு குற்ற உணர்வு வந்துடும். சமுதாயத்திலேருந்து சொந்தக்காரங்களோட பேச மாட்டான், பக்கத்து வீட்டுக்காரங்க பேச மாட்டான். குடிகாரன் ஆன பிறகு, குடி நோயாளி ஆன பிறகு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறனால குற்ற உணர்ச்சி இவனுக்கே யார்ட்டையும் பேச போகையில பயமாக போச்சு, ஏதாவது நம்மளை கேட்டுருவாங்களோ, எதுவும் கேட்டுருவாங்களோ, பண்ணிடுவாங்களோ, அவனுங்க அந்த பயத்திலே அவன் பேசிக்கிட்டு இருப்பான். அதை நேற்று சொல்லியிருப்பேன் ஒரு 4 ஹார்மோன்ஸ்னு சொல்லி. ஒன்று வந்து ஞாபகத்தை கொடுக்குறது ஒரு ஹார்மோன்ஸு, அது பேர் டொப்பமின்னு நினைக்கிறேன், இங்கிலீஷ் தெரில. அப்புறம் ரெண்டாவது வந்து லவ் ஹார்மோன்ஸு, மூணாவது வந்து என்ன சொல்கிறது, இந்த ஸ்லீப்பிங் தூங்குறது, காலையில் எந்திரிக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஹார்மோன்ஸு. நான்காவது ஹார்மோன்ஸ் வந்து நம்ம வலிக்கிறது, இந்த வலி வேதனை, இந்த இதெல்லாம் ஒரு ஹார்மோன்ஸு. மூளையை இயக்கிற ஒரு ஹார்மோன்ஸ். இந்த 4 ஹார்மோன்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஞாபகத்தில் உள்ள ஹார்மோன்ஸ் வந்து அதை எப்படி நம்ம சரி செய்கிறது அப்படின்னா, ஒரு மெடிடேஷன் சாங்ஸை அழகாக கேட்கலாம். நல்ல மியூசிக் பாட்டை போட்டு நீங்கள் பாட்டுக்கு ஓல்டு பாட்டை நல்ல பாட்டாக வச்சு கேட்டு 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 தெரிஞ்சுக்கலாம். வயிற்ற இப்போ சாப்பிட்ற நேரத்தெல்லாம், பசிக்கிற நேரத்தெல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஹார்மோன்ஸ் உள்ள வேலை. ரெண்டாவது ஹார்மோன்ஸ் உள்ள வேலை வந்து லவ் ஹார்மோன்ஸ். லவ்னா பொண்ணை மட்டும்தான் லவ் பண்ணுறது கிடையாது. விலங்குகள், ஆடு, மாடு, கோழி, நாய், இது எல்லாருமே ஒரு பாசமாக இருக்கணும் பார்த்தீங்களா? அந்த பாசத்தை தர்றது அது ஒரு ஹார்மோன், அது ஒரு ஹார்மோன்ஸ். அப்புறம் மெமரி பவர் வந்து கம்மியாக இருக்கும், ஸ்லீப்பிங் ஒழுங்காக வராது. இந்த இந்த இது இந்த ஹார்மோன்ஸ் வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னா, 15 நிமிஷம் வந்து காலையில் வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? இந்த வெயில் நம்ம மேலே படணும். அந்த ஒரு ஏதோ ஒரு இது சொல்லுவாங்க சத்து, அது வந்து சூரிய ஒளியில வந்து மட்டும்தான் கிடைக்கும், வேறு எதுலையுமே கிடைக்காது. காலையில் ஒரு 10 நிமிஷம் சூரிய ஒளியில் போய் வெளியில் போய் சட்டையை கழட்டிட்டு மாடியில் போய் இல்லை வீட்டுக்கு வெளியில் வந்து நீங்கள் பாட்டுக்கு 2 மணி நேரம் இருக்கலாம்.
அப்புறம் கடைசியாக உள்ள நாலாவது ஹார்மோன்ஸ் வந்து வலி, வலி, வேதனை, அந்த உணர்வு, தொடுற உணர்வு, இங்கே தொடுறோம், இங்கே தொடுறோம், இங்கே தொடுறோம், இங்கே தொடுறோம், தொடுற உணர்வுலாம் கொடுக்குறது தான் நாலாவது ஹார்மோன்ஸ். இது காலப்போக்கில் என்ன நம்ம குடிச்சு குடி குடிச்சு குடி குடிச்சு குடி குடிச்சு கிடக்கிறதுனால இதெல்லாம் மாறிடும். நம்ம சாப்பாட்டை எடுத்து இப்படி வைக்க போவோம், ஆனால் வைக்கிறது ஒரு பக்கமாக இருக்கும். அதான் முதுகு அரிக்கும். ஆனால் அந்த இடத்த கண்டுபிடிச்சி அரிக்கும் நமக்கு தெரியாது, இங்கே சொல்லிக்கிட்டு இருப்போம், ஆனால் அரிக்கிற இடம் இங்கேயே இருக்கும். அப்படி அப்படி வந்து மூளையே குழம்பி போயிடும். அந்த நேரத்தில் டாக்டர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, கஞ்சா ஒரு டைம் அடித்தா கூட மூளை வந்து பாதிக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்டு பாருங்க, நான் சொல்கிறது எல்லாம் உண்மையான பொய்யான்னு. கஞ்சா ஒரு டைம் அடித்தாலும் மூளை வந்து பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அது ஒன்று. அப்புறம் நம்ம தண்ணி அடிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பழி வாங்குறங்கிற எண்ணம் நிறையா இருக்கும். சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் தண்ணி அடிக்கணுங்கிறது நிறையா இருக்கும். குற்ற உணர்ச்சியும் இருக்கும், கோபமும் இருக்கும். கோபம், அதிக கோபம் யாரோட வரும்? வீட்டுக்குள்ள பொண்டாட்டி, பிள்ளைய, இல்லை மகளுக, மயங்க, இவங்க மேலே வந்துட்டு அதிகமாக கோபம் வரும். காரணமே இருக்காது, காரணமே இல்லாமல் கோபப்படும். இந்த மாதிரி நேரத்தில் பெண்கள் என்ன பண்ணணும்னா, அன்பால் எதை வேணாலும் சாதிக்கலாம், அதிகாரத்தினால எதையுமே சாதிக்க முடியாது. அந்த மாதிரி டயத்தில் அவங்கள அன்பால் தான் சாதிக்க முடியும். அன்பாக சொல்லி, எடுத்து சொல்லி, அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அவங்க மனமாற்றம் அடையிற அளவுக்கு நீங்கள் பேசி, நீங்கள் கவுன்சிலிங் நீங்களே கொடுத்தாதான் ஒருத்தர் வந்து நல்லா படிப்பான். என்னோடய ஃப்ரெண்டு வந்து அன்பரன் வந்து இது மறுவாழ்வு நிலையம் கோயம்புத்தூரில் வச்சுருக்காப்புல. அங்கே வர பேஷண்ட்டுகள் எல்லாரையும் எழுத சொல்லுவாங்க. அந்த மாதிரி எழுதுனதில் ஒரு பேப்பரை நான் ஆட்டை போட்டு வந்தேன். படிக்கிறேன் கேளுங்க, அவரோட வாழ்க்கை வரலாறு எப்படி போயிருக்குன்னு பாருங்க. நான் வந்து 6ஆம் வகுப்பு படிக்கையிலே குடித்து விட்டேன். 6ஆம் கிளாஸ் படிக்கையிலே அவர் குடிச்சிருக்காரு பாருங்க. ஃப்ரெண்டுகளோட சேர்ந்து முதல் முறையாக குடித்தேன். ரெண்டாவது நிலை வந்து ஐடிஐ படிக்கும் பொழுது நான் ஐடிஐயா டிப்ளமோ படிக்கும் பொழுது என் நண்பர்களும் சேர்ந்து வாரத்துக்கு ஒரு முறை முன்னாடியே குடிச்ச ஆரம்பிச்சிட்டாப்புல. அடுத்து வாரத்துக்கு ஒரு முறை குடிக்க ஆரம்பிச்சிருக்காப்புல. அப்புறம் அவர் ஐடிஐ முடித்த பிறகு வந்துட்டு டெஸ்ட்டுக்கு போயிருந்திருக்காப்புல, சிங்கப்பூர் போகிறதுக்காண்டி. டெஸ்ட் முடிச்சுட்டு வேலை சிங்கப்பூர் போய் வேலைக்கு சேர்ந்துட்டாரு. அங்கே போய் வேலை நேரத்தில் கூட குடிப்பேன். அதிக குடியின் காரணமாக வேலையை இழந்து விட்டேன். 2016ஆம் ஆண்டு சிங்கப்பூரை விட்டு வந்து விட்டேன். வீட்டுக்கு வந்த பிறகும் எனது குடிப்பழக்கம் மிகவும் அதிகமாக இருந்தது. அதனால் வயிற்று வலி வந்தது. அதன் காரணமாக மருத்துவமனைக்கு சென்றேன். மருத்துவர்கள் கல்லீரல் வீக்கம் என சொல்லிட்டாங்க. அது சொன்னதுதானே முதல்ல பாதிக்கப்படுறது என்னது? கல்லீரல் தான். கல்லீரல் தான் நம்ம உடம்புல உள்ள கிட்டத்தட்ட அதிகமான ஒரு வேலை செய்கிறது என்னதுன்னா நம்மளுடைய கல்லீரல் மட்டும்தான். நம்ம உறுப்புகள்லேயே அதிக வேலை செய்கிற ஒரு இதுன்னா அது வந்து கல்லீரல் தான். கல்லீரலில் வந்து இன்னொரு ஒன்று வந்து என்ன ஒரு நமக்கு நல்ல விஷயம்னா, கெட்டு போச்சுன்னா, பாதி அளவு கெட்டு போச்சுன்னா திரும்ப அது ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். குடியை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, குடியை மேற்கொண்டு அதை தொட்டுட்டீங்கன்னா அந்த புண்ணு இன்னும் வளர ஆரம்பிக்கும். அதுக்கு மேலே அப்படியே ஆளுகள் அந்த கல்லீரலுக்கு மேலே அப்படியே ஆளுகள் உள்ள அந்த கொழுப்பு அப்படியே படிஞ்சு போயிருக்கும். அதுதான் ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. வந்துட்டாப்புல. அதன் பிறகு 3 முறை சிங்கப்பூருக்கு சென்ற பிறகும் அங்கேயும் போன இடத்துல வந்துட்டு குடித்து விட்டு காரணமாக, குடியின் காரணமாக பணத்தை முழுமையாக இழந்து விட்டாராம். அதன் பிறகு என் ஊரிலேயே இருந்து அதிக மதுவுக்கு அடிமையாகிவிட்டேன். அதனால் 2018 எனக்கு விபத்து ஏற்பட்டது. பாருங்க, சரக்கு அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு போய் விழுந்துட்டாப்லையா. விழுந்து டென்டல் உடைஞ்சு போச்சான். இந்த தாவாங்கோட்டை உடைந்து விட்டது. அதனால் எனக்கு ஆபரேஷன் செய்தனர். அந்த விபத்துக்கு பிறகும் எனது குடியை நான் நிறுத்தவே இல்லை. இவ்வளவு நடந்தும் குடி போதையில தான் விழுந்திருக்காரு. அப்படி இருந்தும் மறுபடியும் குடிச்சிருக்காப்புல. நான் குடிப்பதற்கு முக்கிய காரணம் என்னன்னா ஆசைன்னு சொல்றாருங்க. இதை நீங்க என்ன எப்படி நினைக்கிறீங்க? அவர் குடிக்கிறதுக்கு நான் தினமும் குடிகாரன் இல்லை, ஆனா ஆசைங்கிறாரு. அது என்ன? அதுக்கு பேர் தான் ஹெவி டிங்கர். சும்மா இருப்பானுங்க, பேசாம இருப்பானுங்க, எதுவுமே பண்ண மாட்டானுங்க. 6 மாசம் இருக்கும், 8 வருஷம் இருக்கும், 1 வருஷம் இருக்கும். அந்த ஒரு செகண்ட்ல அவன் மைண்ட் மாறும். எப்படி மாறும்னே தெரியாது. அதுதான் அவன் மாத்திரை போட்டிருப்பானா, மாத்திரை போடலையா, இல்லை வீட்டில் பொண்டாட்டி பிள்ளை யாரும் தெரியாம மாத்திரை கொடுத்தாங்களா, அதெல்லாம் தெரியாது. அந்த செகண்ட்ல அவனுக்கு குடிக்கணும்னு தோணுதுன்னா போயிடுவான். போனானாதான் அந்த பிரச்சனை. அது எதுக்கு அந்த காரணம்னு கேட்கையில தான் வந்து ஆசை. லைட்டாக சாப்பிடுவோம், ஒரே ஒரு கட்டிங் மட்டும் சாப்பிடுவோம். அதான் குடி நோயாளி என்பவன் முதல் கோப்பையை தள்ளி வைத்தால் உனது வாழ்க்கை சிறப்பாக அமையும். முதல் கோப்பையில அந்த ஃபர்ஸ்ட் குடிக்கிறீங்களா, கட்டிங் குடிக்கிறீங்களா, அதுலேயும் சிப்பு குடிக்கிறீங்களா, அதை தள்ளி வச்சுட்டீங்கன்னா போதும். அந்த ஒரு கட்டிங்கை நீ தோட்டு உள்ள போட்டுட்டீங்கன்னா முடிஞ்சுச்சு. எப்போதுமே ஆயுசு வரைக்கும் குடிச்சுக்கிட்டு அதே மாதிரி மறுபடியும் படுத்திருந்து அதே மாதிரி மறுபடியும் முடியாமல் வரும். எல்லாமே அதே மாதிரி தான் நடக்கும். குடினால் இழந்தது பணம், வேலை, உறவுகள், உடன் பிறந்த அக்காக்கள், மச்சான்கள், நண்பர்கள், பழைய ஃப்ரெண்டுகள், பழக்கவழக்கங்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டாப்புல. மன ரீதியான பாதிப்பு என்னன்னா தூக்கமின்மை, அதிகமான கோபம், அம்மா மீது, அப்பா மீது, தங்கச்சி மீது, தம்பி மீது, அண்ணன் மீது, அக்கா மீது, இவங்க மேல அதிகமாக கோபம் வரும். காரணமே இருக்காது, காரணமே இல்லாமல் கோபம் வரும். தேவையில்லாத கற்பனைகள். சும்மா படுத்து தான் இருப்பான், தூங்கிட்டு தான் இருப்பான். இப்படி படுத்து தூங்கிட்டே இருக்கான்னு வைங்களே, தூங்க மாட்டான். அவன் மைண்டு வேற பக்கம் எங்கேயாவது யோசிச்சு மூளைக்கு ரெஸ்டே கிடைக்காது. அதான் சிறுமுனை வந்து பாதிக்கிறது.
அது வந்து தவறான எண்ணங்கள் கண்டிப்பாக வரும். தவறான எண்ணங்கள் வந்து குடித்தா தவறான எண்ணங்கள் வரும். அந்த குடியினால தான் இங்கே நடக்கிற சொசைட்டியில் நடக்கிற எல்லா தவறுகளுக்கும் காரணமாக முக்கியமான காரணம் என்னென்னா குடிதான். அதிகப்படியான கோபம். ஆமாம், இப்போ வந்து உடல் ரீதியான என்ன பாதிப்பு வருதுன்னா பார்த்தீங்கன்னா கை நடுக்கம். ஒரு இது டம்ளர் எடுத்தால் அப்படி ஆடும், இப்படி அப்படி ஆடும். அதான் கை நடுக்கம், பதட்டம், மன அழுத்தம், விபத்து ஏற்படும். இந்த மாதிரி இப்போ உடம்பு சில வாய் அதே மாதிரி விபத்து ஏற்படும். கல்லீரல் வீக்கம், கணையம் வீக்கம், கணையத்தில் புண்ணு, மறதி, பின்மண்ட வலி, தூக்கம் இல்லை, தூக்கம் இருக்காது சுத்தமாக. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். தூக்கம் இருக்காது, தூக்கம் இருக்காது. அப்புறம் வேற என்ன சொல்லிருக்காங்க, குடியை விட வேண்டும் என்ற எண்ணம் பல வருடங்களுக்கு முன்னாடியே வந்து விட்டது. அவருக்கு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சு பல நிலைமைக்கு வரலாம்னு சொல்லிட்டு முடியவில்லை. ஒவ்வொரு முறையும் குடித்து விட்டு என்றால் குடித்து விட்டு மறுபடியும் அதே நிலைமைக்கு சென்று விடுகிறேன். ஆனா என்ன சொல்றாங்கன்னா, குடியை விட வேண்டும் என்று ரொம்ப நாள் ஆசை இருக்கான். ஆனா அதை விட்டு விட்டு இருக்கிறாராம். விட்டு விட்டு இருந்தா அவரால் அதை குடியை வந்து மறக்க முடியல. திரும்பவும் அதே மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிடறாராம். கடைசியில் என்னாச்சுன்னா, கடைசி ஃபைனலாக ஒரு பொண்டாட்டி இருந்தவங்க பொண்டாட்டியை விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை. அவர் பொண்டாட்டி மட்டும் பொண்டாட்டி விட்டுட்டு போயிடுச்சு. கடைசியில் மதுவை வந்து வீட்டில் வாங்கி பைய கணக்காக வாங்கி வச்சுட்டு குடிச்சு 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 சாப்பிடாம பண்ணாமல் இறந்து போயிட்டார். இறந்து போய் பக்கத்து வீட்டிலேருந்து நாற்றம் அடித்து அதுக்கப்புறம் அவரை கொண்டே கொண்டே அடக்கம் பண்ணியிருக்காங்க. இதுதான் குடி வாழ்க்கையோட விளக்கம். இது ஒருத்தரோட இது. இவரும் மறுவாழ்வு நிலையத்தில் இருந்துட்டே போனவர் தான். மறுவாழ்வு நிலையத்தில் இருந்துட்டு ஒரு தடவை இருந்துட்டு நீங்கள் போனீங்கன்னா அதை விட டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா மாறும் குடி. மோசம், மிக மோசமாகும், ரொம்ப மோசமாயிரும் நிலைமை. அதனால குடியை வந்து தள்ளி, முதல் கோப்பையை தள்ளி வைங்கள். அதுதான் மேட்ரு. ஒரு குடிநோயாளி ஒரு குடிகாரன் என்பவன் முதல் கோப்பை சின்ன கட்டிங்க, அதை நீ எனக்கு வேண்டாம்டா அப்படின்னு நீங்க தள்ளி வச்சுட்டீங்கன்னு வைங்களே, நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதுலேருந்து வெளியில வரலாம். மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம், மனசுதான். நம்ம செய்யறது தப்புதான் அப்படின்னு தெரிஞ்சு தெரிஞ்சு பண்றவன் சரியில்லை. நம்ம செய்யறது தப்புதான், அந்த தப்பை திருத்துறவன் தான் மனுஷன். எப்போதும் இதை அடிக்கடி நான் சொல்லுவேன். அப்படித்தான் நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் இதே மாதிரி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.